ஒரு முறை எறா தொக்கை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அது ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 10 போல் சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இருக்கட்டும் ஒரு பக்கமாக. அதுக்கப்புறம் குக்கரோ இல்லை ஒரு ஃபேனோ வச்சுக்கோங்க, அடிகனமாக இருக்கிறதா. 3 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சோம்பு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வதங்கட்டும். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன் நான். வந்து இப்போது 1 கிலோ இறாவுக்கு செய்கிறேன். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கோங்க கூடவே. நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அவ்வளோதான், நம்மளுக்கு வேறு எதுவும் இல்லை. இந்த டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த எறா தொக்கு வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதுவும் நல்லா வதக்குங்க. நல்லா நைஸ் நல்லா அந்த வெங்காயம் தக்காளி வந்து கிரேவி மாதிரி வதங்கிடணும். அந்த ஸ்டேஜில் நம்ம எறா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மிளகு பெப்பர் வெங்காயம்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நீங்கள் வதக்கிக்கோங்க. நான் அப்படியே தான் வதக்குறேன். கடைசியாக வந்து கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிக்கிறேன். இதே மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் நல்லா சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சியை கழுவி 1 கப்பு தண்ணி ஊற்றி அலசி அதில் ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த இறால் வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தண்ணி சுண்டணும். அந்த தண்ணியெல்லாம் வற்றினதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க இறாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், தண்ணியில் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம இறா சேர்த்துக்கலாம். இறாவை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலந்து கொடுங்க. அந்த மசாலா வந்து இறாவோட அப்படியே நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து அதுவே தண்ணி விடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா ஹை ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஹீட்டாகி நம்மளுக்கு தண்ணி அதுலேருந்து வரும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் பொறுத்து கூட நம்ம கலந்து கொடுக்கலாம். அப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த இறாலே வந்து நிறைய தண்ணி விடும். அவ்வளோதான். இப்போது மறுபடியும் கலந்து கலந்து கொடுத்துட்டு தண்ணியெல்லாம் இது வற்றணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இறால் வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. நான் இந்த ஸ்டேஜில் தான் கரம் மசாலாவை சேர்க்குறேன். நீங்களும் வந்து முதல்ல முன்னாடியே கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா தண்ணி வந்து வற்றணும். இப்போ நல்லா தண்ணி விட்டுருக்கு நிறையா. அந்த தண்ணியை நல்லா மூடி வச்சு இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு தண்ணி நல்லா வற்றிடுச்சு. இப்போது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதே ஸ்டேஜில் கூட நம்ம நிறுத்திட்டு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நான் இன்னும் வற்ற வச்சுட்டு தவாவில் போட்டு கூட நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோ.
அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா எடுத்து வச்சுட்டு இப்போ ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து ரசத்துக்கு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தோசை இட்லி கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான். இப்போது நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி சுருண்டு வந்துடுச்சு. இப்படியும் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கிரேவியாக கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான். கொத்தமல்லி தூவி இதை இறக்கி வச்சிடுறேன். இப்போது ஒயிட் ரைஸு கொஞ்சம் கிரேவி கேட்டான் எங்கள் பையன், அது கூட எடுத்து வச்சு அவன் சர்வ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்காக தவா வச்சுட்டு இதே கிரேவி அப்படியே தூக்கி போட்டு இதே கிரேவி வந்து அப்படியே தவாவை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து போட்டு நல்லா பரட்டணும். நல்லா அடி பிடிக்காமல் தோசை திருப்புற மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா முட்டை பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாதி லெமன் எடுத்து புழிஞ்சி சர்வ் பண்ணிங்கன்னா இது இறால் 65 சூப்பராக ரெடி ஆகிடும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thank you.